AstroTamil jai vyasa sriயின் வணக்கம். அறிவோம் அடிப்படை ஜோதிடம் என்ற தலைப்பில் பஞ்சாங்கத்தில் உள்ள வாரங்களில் புதன்கிழமை பற்றி பார்ப்போம். முதலில் புதன் கிழமையின் காரகத்துவம் பற்றி அறிந்து கொள்வோம். ஜோதிடத்தில் புதன் கிரகத்தை புத்தி காரகன் மற்றும் தாய்மாமன் காரகன் என்று அழைக்கப்படுகிறது. புதன் தான் புதன் கிழமையை ஆளுகிறார். புதன் நமது உடல் பகுதிக்கு கழுத்து காரகர் ஆவார். மேலும் புதன்கிழமை என்றால் பேசுதல், இரட்டை பேச்சு, பொது அறிவு, நிலையில்லா தன்மை, ஜோதிடம், சமாதானம், பச்சோந்தி தன்மை ஆகியவற்றை குறிக்கிறது. புதன் தசைக்காலம் 17 ஆண்டுகள். புதன் தசப்புத்தியில் காலத்தில் முழுவதும் தன் பலன்களை தருவார். புத்திக்கூர்மை, கற்பித்தல், சாதுரிய குணம் போன்றவற்றிற்கும் காரகன் புதன் ஆவார். மேலும் புதன் கணிதம், ஜோதிடம், பத்திரிகை மற்றும் பொறியியல் ஆகியவற்றின் காரத்துவ கிரகமாகவும் கருதப்படுகிறது. பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்பது தமிழ் பொன்மொழி ஆகும். புதன் செல்வத்தையும் புத்திசாலித்தனத்தையும் தருவதாக ஜோதிடத்தில் சொல்லப்படுகிறது. மேலும் புதன்கிழமை என்பது பேசுதல், இரட்டை பேச்சு, பொது அறிவு, நிலையில்லா திடம், சமாதானம், பச்சோந்தி தன்மை ஆகியவற்றைக் குறிக்கிறது. புதனின் மற்ற கரகத்துவங்களை பார்ப்போம். நிறம் பச்சை, எண் 5, உலோகம் மரகதம், திசை வடக்கு, நட்சத்திரங்கள் ஆயில்யம், கேட்டை, ரேவதி, அதிதேவதை விஷ்ணு பகவான், மதுரை மீனாட்சி, விநாயகர் ஆவார். புதன் கிழமை அன்று என்ன என்ன காரியங்கள் செய்தால் மிகவும் நல்லது என்று பார்ப்போம். புதன் கிழமையில் நாம் நினைத்த காரியம் நிறைவேறும் அற்புத நாள். எனவே புதிய திட்டத்தை நாம் செயல்படுத்துவதற்கான நாள். கல்விக்குரியவர் புதன் என்பதால் அறிவு சார்ந்த பொருட்கள் வாங்குதல், கல்வி நிலையத்தில் சேருதல், புத்தகங்களை வாங்குதல், புதிய படிப்பை தொடங்குதல் போன்றவற்றிற்கு உகந்த நாள். குளம், ஏரி வெட்டுதல், நிலத்தை உழுதல், விதையிடுதல், காது குத்தல், சிமந்தம், விருந்து உண்ணுதலுக்கு ஏற்ற நாள் ஆகும். திருமாங்கல்யம் செய்தல், ஹோமசாந்தி செய்தல், மருந்து உண்ண ஆரம்பித்தல், நீதி தர்மம் பரிபாலித்தல், கல்வி கலை கற்கத் தொடங்குதல், புதிய வாகனத்தில் பயணம் செய்தல், பெருமாளை வணங்கி ஆடை தானம் அளித்தல் செய்யலாம். பித்தளை பொருட்கள், பச்சை காய்கறிகள், வீட்டு அலங்கார பொருட்கள், நவீன பொருட்கள், விளையாட்டுப் பொருட்கள் வாங்குவதன் மூலம் வீட்டில் நிறைய பொருட்கள் சேர்ந்து கொண்டே இருக்கும். புதன்கிழமையில் புதிய படிப்பை தொடங்குதல் மற்றும் புதிய முடிவுகளை எடுத்தால் அது வெற்றியாக அமையும். புதன் கிழமை அன்று பச்சை நிற ஆடை அணிவது நல்ல பலன்களை கொடுக்கும். புதன் கிழமை அன்று உவர்ப்பு தன்மை கொண்ட பொருட்களை உண்ணுவது நல்லது. இந்த நாள் எண்ணெய் குளியலுக்கு உகந்த நாள் ஆகும். புதன் கிழமை அன்று காரியங்களை செய்யக்கூடாது என்று பார்ப்போம். புதன் கிழமை அன்று அரிசி வாங்குவது, வீட்டுமனைகள் வாங்குவது, பாத்திரம் வாங்குவது, மண்ணெண்ணெய் போன்ற பொருட்களை வாங்குவது கூடாது. புதன்கிழமை ராகு காலத்தில் தானம் செய்வதை தவிர்க்க வேண்டும். நல்ல காரியங்களை செய்ய உகந்த நாள் புதன்கிழமை என்பதால் இந்த நாளில் அசைவம் சாப்பிடுவதை தவிர்க்க வேண்டும். புதன்கிழமை அன்று வீட்டில் இருக்கும் பித்தளை பொருட்களை விற்கவோ மாற்றவோ கூடாது. மேலும் நகை அடகு வைக்கவும், புதிய கடன் வாங்கவும் கொடுக்கவும் கூடாது. புதன்கிழமை அன்று வீட்டில் இருக்கும் புத்தகங்கள், பேப்பரை விற்கவோ எரிக்கவோ கூடாது. புதன்கிழமை அன்று மோசமான வார்த்தைகளை உபயோகிப்பது ஜாதகத்தில் புதனின் நிலையை பலவீனமாக்கும். எனவே இந்த நாளில் மோசமான வார்த்தைகளை உபயோகிக்கக் கூடாது. புதிய முதலீடு தொடங்குவது மிகப்பெரிய நஷ்டத்திற்கு வழிவகுக்கும். புதன் ஒரு அலிகிரகம் என்பதால் புதன்கிழமை திருநங்கைகளை ஒருபோதும் அவமதிக்கக் கூடாது.
புதன் கிழமையன்று மேற்கு திசையில் பயணம் செய்யக்கூடாது. அப்படி செய்ய வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டால் விநாயகரை வழிபட்டு பயணத்தை தொடங்கல் நல்லது. கருப்பு நிற ஆடை மற்றும் கருப்பு நிற அணிகலன்களை தவிர்க்க வேண்டும். முக்கியமாக பெண்கள் கணவரின் நீண்ட ஆயுள் பொருட்டு கட்டாயம் அணிதல் கூடாது. புதன்கிழமை எந்த தெய்வத்தை வணங்கினால் சிறப்பாக இருக்கும் என்று பார்ப்போம். எந்த கிழமை ஆனாலும் முதலில் கணபதியையும் மற்றும் நமது குல தெய்வத்தையும் வணங்கிய பிறகுதான் மற்ற தெய்வங்களை வணங்க வேண்டும் என்பது முன்னோர்களின் வாக்கு ஆகும். புதன்கிழமை விநாயகப் பெருமானை வழிபட சிறந்த நாளாக கருதப்படுகிறது. விநாயகர் இந்த நாளில் அவதரித்தார் என புராணங்கள் கூறுகின்றன. புதன் கிழமை அன்று விநாயகரை வழிபடுவது சிறப்பு. தனிப்பட்ட அல்லது குடும்ப பிரச்சனைகளில் இருந்து விடுபட புதன்கிழமையன்று கணபதிக்கு அருகம்புல் மாலை சாற்றி வழிபட வேண்டும். பொருளாதார முன்னேற்றத்திற்கு புதன் மிகவும் அனுகூலமான சிறப்பான நாள். பொருளாதார முன்னேற்றம் பெற புதன்கிழமையன்று தானம் செய்தால் நல்லது. நல்ல ஆரோக்கியத்திற்காக புதன்கிழமையன்று திருநங்கைகளுக்கு ஆடை தானம் செய்யலாம். புதன்கிழமை அன்று ஸ்ரீமகா விஷ்ணுவை வணங்கினால் நல்ல நண்பர்கள், நல்ல புத்திரர்கள் அமைவார்கள். இல்வாழ்க்கையில் மகிழ்ச்சி கிடைக்கும். புதன்கிழமை விரதம் புகழைக் கொடுக்கும். புதனுக்குரிய தெய்வம் விஷ்ணு. அன்றைய தினம் விஷ்ணு சகஸ்ரநாமம் படித்து விரதம் இருந்தால் கல்வி ஞானம் பெருகும். திருவெண்காடு திருத்தலம் நவக்கிரக திருத்தலங்களில் புதன் பகவானுக்கு உரிய திருத்தலம். புதன் கிழமை அன்று அங்கு சென்று வரப்புதனால் வரும் தோஷங்கள் நீங்கும். புதன் கிழமையில் புதன் ஓரையில் மற்றும் புதன் பகவானுக்கான ஆயில்யம், கேட்டை, ரேவதி நட்சத்திர நாட்களில் வீட்டில் விளக்கேற்றி வழிபடுவது மிகுந்த வலிமை மிக்கது ஆகும். மேலும் தொழிலில் வளர்ச்சி அடையும். பொருளாதாரத்தில் வளம் பெறலாம். வியாபாரத்தில் இதுவரை இருந்த நஷ்ட நிலை மாறி லாபம் பெருகும். திருமணத் தடைகள் நீங்கும். புதன்கிழமைகளில் புதன் கிரகத்தின் அதிர்வலைகள் அதிகமாக இருப்பதால் அந்த கிழமையில் மதுரை மீனாட்சியம்மன் கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்து வந்தால் ஜாதகத்தில் புதன் கிரகத்தால் ஏற்படக்கூடிய தீய பலன்கள் நீங்கும். புதன் தச புத்தி நடைபெறும் ஜாதகர்கள் புதன்கிழமை அன்று மதுரை மீனாட்சியம்மன் கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்து வந்தால் புதனால் வரும் தோஷம் நீங்குவதோடு நல்ல புத்தி கூர்மை உண்டாகும்.